வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை சவரனுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் எப்போதான் சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து நூற்றி பதினோரு ரூபாய் பத்து பைசாவாகும். பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி பதினொன்றாம். ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நூறு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா, கடந்த இரண்டே நாட்களில் கிராமுக்கு நூற்றி எழுபத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறாவும் எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து இரநூத்தி நாற்பத்தெட்டு அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுற வேலையில் பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கடந்த இரண்டு நாட்களில் கிராமுக்கு நூற்றி அறுபது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை உயர்வின் காரணமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எண்பதாகும், எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாகும், பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்தி எட்நூறாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நாளை வந்து உலக சந்தையை சார்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் உருவாகி காணப்படுது.